ஊரில் சமீபத்தில் ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. ரோபோ வந்துருச்சு என்று பஸ் நிலையத்திலிருந்து டீ கடை வரை ஒரே பேச்சாக இருந்தது. அந்த ரோபோவின் பெயர் ரோபோராமன். நகரிலிருந்து வந்த படிக்க இளைஞன் கார்த்திக் ஊருக்கு பயன்படும் என்று சொல்லி ராமனை அழைத்து வந்தான். ரோபோராமன் பார்ப்பதற்கு சாதாரண மனிதனைப் போலவே இருந்தான். ஆனால் பேசும்போது மட்டும் இயந்திர சப்தம்.
வணக்கம், வணக்கம், நான் ரோபோராமன்.
முதல் நாளே ஊர் தலைவர் ராமசாமி, சரி ராமா, ஊருக்குள்ள என்ன வேலை செய்ய முடியும்னு காத்து பார்ப்போம் என்றார். ரோபோவிற்கு சமையல் முதற்கொண்டு எல்லாம் தெரியும் என்று கார்த்திக் சொன்னதால் ஒரு சமையல் போட்டி வைத்தார்கள். சமையலுக்கு பெயர் போன லட்சுமி பாட்டி, ரோபோவா இருந்தா என்ன, ரசம் வைக்க தெரியுமா என்று கிண்டல் அடித்தார். ரோபோராமன் சமையல் அறையில் நுழைந்து
ரெசிபி டவுன்லோட் ஆகிறது.
என்றான். அவன் செய்த ரசத்தை சுவைத்த ஊர் மக்கள் சிரிப்புதான் வந்தது. காரணம், உப்புக்கு பதிலாக சர்க்கரை. இது ரசமா பாயாசமா என்று ஒருவன் கேட்டான். ரோபோ உடனே
எரர் எரர், இனிப்பு அதிகம்
என்றான். அடுத்ததாக அவனை பள்ளிக்கு ஆசிரியராக அனுப்பினார்கள். கணக்கு ஆசிரியர் வராததால் ரோபோராமன் கரும்பலகைக்கு முன் நின்று
2 + 2 = 4
என்றான். ஒரு மாணவன் கையை உயர்த்தி, சார், ஹோம்வொர்க் கொடுக்க மாட்டீர்களா என்று கேட்டான். ரோபோ சற்று யோசித்தது.
ஹோம்வொர்க் இல்லை, இன்று ஹாலிடே, என் பேட்டரி லோ
என்றான் ரோபோராமன். மாணவர்கள் கை தட்டி சிரித்தார்கள். மிகப்பெரிய ரகளை கோவிலில் தான் நடந்தது. கோவில் திருவிழாக்கு மைக் செட் பார்க்கும் பொறுப்பை ரோபோவிடம் கொடுத்தார்கள். பூஜை நடக்கும் போது ஓம் நம சிவாயா என்று வரவேண்டிய இடத்தில்
பேட்டரி சார்ஜ் தேவை
என்று மைக்கேல் ஒலித்தது. பூசாரி, அட பாவி, கடவுளுக்கே இப்படி அறிவிப்பு போடுறாயே என்று சொல்ல மக்கள் சிரிப்பில் மூழ்கினார்கள். ஒரு நாள் சந்தைக்கு காவலாளியாக அவனை நிறுத்தினார்கள். திருடனை பார்த்தால் பிடிக்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் ரோபோ என்ன செய்தான் தெரியுமா?
திருடனே, தயவு செய்து நில்.
என்று மெதுவாக சொன்னான். திருடன் சிரித்தபடி, சரி ராமா, நீ பேசிட்டே இரு, நான் போயிட்டு இருக்கேன் என்று ஓடி மறைந்தான். இத்தனை கலாட்டாவுக்கு பிறகு கார்த்திக் சொன்னான், ரோபோ புத்திசாலிதான், ஆனால் மனித நகைச்சுவை அதற்கு புரியாது. அப்போதுதான் லட்சுமி பாட்டி சொன்னார், மனிதன் சிரிச்சாதான் வாழ்க்கை இனிப்பா இருக்கும். ரோபோ மட்டும் சிரிக்க கத்துக்கிட்டா நம் ஊருக்கே தலைவன் ஆகிவிடுவான். அந்த நாளிலிருந்து ரோபோராமன் ஊரின் வேலைக்காரனாக இல்லாமல் ஊரின் நகைச்சுவை நாயகனாக மாறினான். அவன் எங்கு போனாலும் அங்கெல்லாம் சிரிப்பும் சேர்ந்து அவனுடன் போனது. நன்றி.